Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த மாதிரியான ஆண்களுடன் உறவு கொள்ள பெண்கள் விரும்புவதில்லையாம். நீங்க எப்படி? என்னதான் அழகு, பணம், வசதி இருந்தாலும் மனம் மற்றும் குணாதிசயங்கள் தவறாக இருந்தால் மொத்தமாக ஒருவரின் மீதான பார்வை தவிடு பொடியாகிவிடும். இது காதல் வாழ்க்கை மட்டுமன்றி அலுவலகம், சமூகம் என பொது வாழ்க்கையையும் வலுவாக பாதிக்கக்கூடியது. அதிலும் பெண்களோடு பழக முயற்சிக்கும் போது ஆண்கள் வெளிப்படுத்தும் சில குணாதிசயங்கள் அவர்களை வெறுத்து ஒதுக்க செய்துவிடும். ஓவர் பில்டப் கொடுப்பது, பெண்களை வசைப்பாடுவது, மயக்கும் வகையில் பேசுகிறேன் என உடல் அழகை புகழ்வது என நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு பிடிப்பது இல்லையாம். Over build up. தங்களை மிஞ்சும் அளவிற்கு ஓவர் தற்புகழ்ச்சி பாடிக்கொண்டு தன் அழகை பற்றி பெருமைப்படும் ஆண்களுடன் டேட்டிங் செல்வதை பெண்கள் பெரிதாய் விரும்புவதில்லையாம். அழகை குறை கூறுபவன். தங்கள் அழகை குறை கூறிக்கொண்டு அதை மற்றவர் மத்தியில் கேலி கிண்டல் செய்யும் ஆண்களுடன் பெண்கள் நெருங்குவதே கிடையாது. Cheating fellow. பெண்களுடன் மாறி மாறி பழகும் ஆண்களிடமிருந்து தூர சென்று விடுகிறார்கள். பிறகு எங்கே டேட்டிங், காதல் எல்லாம்? தோழிகளின் புகார். தோழிகள் ஒரு நபர் மீது அடுக்கடுக்காக புகார் சுமத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டால் அந்த நபருக்கு வாழ்நாள் தடை விதித்து விடுகிறார்கள் பெண்கள். தப்பு தண்டா. தப்பு தண்டா செய்யும் இடங்களில் திரிவோர் அடுத்தடுத்து அந்நபரின் மீது எதிர்மறை எண்ணம் தோன்றுகிறது எனில் அவர்கள் பற்றி துளி கூட பெண்கள் நினைப்பது இல்லையாம். உடல் அழகை மட்டும் புகழுவோர். மற்றவை விட தாங்கள் உடுத்தும் உடை மற்றும் உடல் அழகு பற்றி மட்டுமே அதிகமாய் புகழ்ந்து தள்ளும் ஆண்கள் முன்னால் சிரித்தாலும் பின்னால் வெறுக்கதான் செய்கிறார்கள் பெண்கள். வசைப்பாடுவோர். அடிடா அவள, உதடா அவள என எப்போது பார்த்தாலும் பெண்களை வசைப்பாடி திரியும் ஆண்களை பெண்கள் வெறித்தனமாய் வெறுக்கிறார்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், இந்த மாதிரியான ஆண்களுடன் உறவுக்கொள்ள பெண்கள் விரும்புவதில்லையாம். நீங்க எப்படி? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.